மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
சிவில் சமூகத்தை மக்கள் தெரிவு செய்து அனுப்பவில்லை, மக்கள் எமக்கே ஆணை தந்துள்ளார்கள். சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் சீற்றம்.
tamil பொது வேட்பாளருக்கு எதிராக முழு மூச்சோடு நாம் இறங்கி செயற்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
தேர்தல் என்பது ஒரு அரசியல் நிகழ்ச்சி, முற்று முழுதான அரசியல் நிகழ்ச்சி. அந்த அரசியலிலே மக்களை வழிநடத்துவதற்கு மக்கள் சிவில் சமூகத்தினரை தெரிவு செய்து அனுப்பவில்லை, எங்களை தான் தெரிவு செய்திருக்கிறார்கள். மக்கள் ஆணை எங்களுக்கு தான் இருக்கிறது. அந்த தீர்மானங்களை எடுக்க வேண்டிய பொறுப்பு எங்களுடைய கையிலே தான் இருக்கிறது. வேற எவருக்கும் நாங்கள் அதை விட்டுவிட முடியாது. விட்டுவிட்டால் எங்களுடைய பொறுப்பை நாங்கள் உதாசீனம் செய்தவர்களாவோம்.
யாழ்ப்பாணத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற மக்கள் மன்றம் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வுதான் வேண்டும் என்பதனை இனிமேயும் இனிமேலும் நிறுவ தேவையில்லை. கடந்த எழுபது ஆண்டுகளுக்கு முன்னரே நிறுவிவிட்டோம். திரும்ப திரும்ப அதனை நிறுவ தேவையில்லை. பொது வேட்பாளர் என்பது விஷ பரீட்சை என சொல்வதனை விட உதவாத விஷ பரீட்சை என்று கூட சொல்ல முடியாது. இது tamil மக்களின் இருப்பை இல்லாது செய்யும் நிகழ்வு. இதற்கு tamil மக்களின் அரசியல் தலைவர்களாக நாங்கள் செல்லக்கூடாது. அரசியல் தலைவர்கள், அரசியல் கட்சிகள் முன்னெடுக்க வேண்டிய விடயம். சிவில் சமூகம் ஆலோசனைகளை மட்டும் வழங்கலாம். அவர்களின் ஆலோசனைகளை வரவேற்போம். தேர்தல் என்பது அரசியல் நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் மக்களை வழிநடத்த சிவில் சமூகத்தை மக்கள் தெரிவு செய்து அனுப்பவில்லை. மக்கள் எமக்கே ஆணை தந்துள்ளார்கள். நாங்களே மக்களை அரசியல் ரீதியாக வழிநடத்தக்கூடியவர்கள். நாங்கள் எங்கள் பொறுப்பை விட்டுவிட்டு மக்களை உதாசீனப்படுத்த முடியாது. இதையெல்லாம் தாண்டி நாங்கள் நிறு நாங்கள் நிறுத்தித்தான் ஆவோம் என யாராவது ஒற்றை காலில் நின்றால் அவர்களுக்கு எதிராக மக்களை விழிப்படைய செய்ய வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. அதற்கு எதிராக நாங்கள் செயற்பட்டால் எங்களுக்கு உடனடியாக துரோகி பட்டம் கட்டுவார்கள். அதற்காக நாங்கள் ஒளித்து ஓடப்போவதில்லை. துரோகி பட்டத்திற்கு இன்று பெறுமதியே இல்லாமல் போய்விட்டது. ஆனால் என்னதான் செய்தாலும் எங்கள் மக்களின் அடிப்படை உரித்தை விட்டு கொடுக்கவோ விலை பேசவோ நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை. tamil வேட்பாளர் என ஒருவரை அடையாளப்படுத்தி முற்படுத்தினால் அதற்கு எதிராக பிரச்சாரம் செய்ய வேண்டும்.
நாங்கள் ஏனென்றால் அவர் தேர்தலில் படு தோல்வி அடையும் போது இது எங்களின் அரசியல் நிலைப்பாடு அல்ல, இது யாரோ செய்த கோமாளி கூத்து என நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும். எனவே எமது கட்சியை சார்ந்தவர்கள் tamil பொது வேட்பாளருக்கு எதிராக பிரச்சாரம் செய்ய வேண்டும். என்னையும் துரோகியம் என்று சொல்லிவிடுவார்களோ என ஒளித்து ஓட வேண்டாம். பொது வேட்பாளர்களுக்கு எதிராக முழு மூச்சோடு நாங்கள் செயற்பட வேண்டும் என சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
நாட்டை விட்டு வெளியேறுவதை கனவாக கொண்ட இளைஞர்களுக்கு புதிய வாழ்வு அளிக்க அனுரகுமார திசாநாயக்க உறுதி.
ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் நாடாளுமன்றத்தை கலைத்து நாடாளுமன்ற தேர்தலை நடத்தி அதில் நூற்றி இருபது தொடக்கம் நூற்றி முப்பது ஆசனங்களை வெல்வதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். சாதாரண விவசாயிகள், மீனவர்களின் புதிய இளைஞர்கள் பரம்பரையின் பெரும்பாலானோர்கள் அந்த தேர்தலில் நாடாளுமன்ற ஆணையை பெற்றுக்கொள்வார்கள் எனவும் அனுரகுமார தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் நாங்கள் நாடாளுமன்றத்தை கலைப்போம். இப்பொழுது தேசிய மக்கள் சக்திக்கு மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாத்திரமே உள்ளனர். இந்த எண்ணிக்கை நூற்றி இருபது தொடக்கம் நூற்றி முப்பது ஆக தாண்டும். அதாவது இலவச கல்வியில் கற்றுத் தேர்ந்த சாதாரண விவசாயிகள், மீனவ தாய் தந்தையரின் புதிய தல இளம் தலைமுறையில் பெரும்பாலானோர் எதிர்வரும் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவார்கள். தங்காலையில் நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் அம்பாந்தோட்டை மாவட்ட இளைஞர் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி நிறுவனங்கள் உள்ளிட்ட மாகாண சபைகளுக்கும் மாற்றத்தை உருவாக்கும் உணர்வு கொண்ட புதிய இளைஞர் குழு ஒன்று அவசியம் எனவும், இதனை இத்தனை நாட்களாக அழுகிய ஊழல் நிறைந்த குடும்ப கூட்டுத்தாபனங்களுக்கு கீழுள்ள ஜனாதிபதி, நாடாளுமன்றம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு புதிய செயற்பாடுகளால் நிரப்பப்படுவது அவசியம் எனவும் தெரிவித்தார். மேலும் உண்மையில் மக்களை நேசிக்கும் மற்றும் தாய்நாட்டுடன் உண்மையான பிணைப்பை கொண்ட ஒரு தலைமுறைக்கு அரசியல் அதிகாரத்தை வழங்குவதன் மூலம் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரம் நிறுவப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலை செப்டம்பர் இருபத்தி எட்டாம் திகதி அல்லது அக்டோபர் ஐந்தாம் திகதியில் நடத்த தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளது. இன்னும் நான்கு மாதங்கள் உள்ளன. அந்த நேரத்தில் அயராது உழைத்து புதிய அரசியல் கலாச்சாரத்தை ஆரம்பிக்கும் நிலைப்பாட்டை எடுப்போம். அதன் பிறகு விவசாயம், மீன்பிடி தொழில் போன்ற பொருளாதார நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள தாய் தந்தையின் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் மாற்றுவோம். நாட்டை விட்டு வெளியேறியதையே ஒரு கனவாக கொண்ட இளைஞர்களுக்கு புதிய வாழ்வு அளிக்கவும், அதே போல இளம் தலைமுறையினருக்கு புதிய எதிர்காலத்தை உருவாக்கவும் பாடுபடுவோம் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க உறுதியளித்துள்ளார்.
பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். கிளிநொச்சியில் உறுதியளித்தார் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச.
எமது ஆட்சியில் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். வடக்கு கிழக்குக்கு மேல் என்று ஒன்பது மாகாணங்களின் மக்களுக்கும் இந்த வாக்குறுதியை நான் வழங்குகிறேன். பதிமூன்றை நடைமுறைப்படுத்த நான் தயங்கப் போவதில்லை என்று நேற்று கிளிநொச்சியில் உறுதியளித்துள்ளார் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச. நேற்று கிளிநொச்சிக்கு சென்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் கீழ் இருநூற்றி ஐம்பத் இருநூற்றி இருபத்தி ஐந்தாவது கட்டமாக பதினோரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்களை பாரதி வித்தியாலயத்துக்கு வழங்கி வைத்தார். அத்துடன் பாடசாலை அபிவிருத்திக்காகவும் ஒரு லட்சம் ரூபாய் வழங்கி வைத்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றும் போது அவர் பல்வேறு தலைவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு வழிகளில் வெவ்வேறு பொய்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். பதிமூன்றாவது திருத்தம் நடைமுறைப்படுத்தப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தி எப்போதுமே கூறி வருகின்றது. சர்வதேச தொழிலாளர் தினத்தன்றும் அந்த உறுதிமொழி வழங்கப்பட்டது. அமைச்சரவையில் உள்ள பதிமூன்றாவது திருத்தம் நடைமுறைப்படுத்தப்படும். நாட்டின் வடக்கு கிழக்கு மேல் என ஒன்பது மாகாணங்களிலும் உள்ள மக்களுக்கும் இந்த வாக்குறுதியை வழங்குகின்றேன். இதனை நடைமுறை நடைமுறைப்படுத்த தயங்கப் போவதில்லை என தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இந்த பிரதேச மக்களின் அரசியல், மத, சமூக, கலாசார உரிமைகள் வழங்கப்படும். நாட்டின் அடிப்படை உரிமைகள் அத்தியாயத்தில் அரசியல் மற்றும் சிவில் உரிமைகளே உள்ளடக்கப்பட்டுள்ளன. ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இந்த அத்தியாயத்தை விரிவுபடுத்தி இதில் பொருளாதார, சமூக, மத, சுகாதார, கல்வி உரிமைகள் வழங்கப்படும். எல்லோரும் சமமானவர்களே. சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள் மற்றும் பரங்கியர்கள் உட்பட இருநூற்றி இருபது லட்சம் குடிமக்களுக்கும் முதல் தர குடிமக்களே என்றும் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
டெல்லியில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் கலாநிதி எஸ் ஜெய்சங்கருக்கும் இடையில் இன்று முக்கிய சந்திப்பு.
இந்திய தலைநகர் புதுடில்லி சென்றுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் சிரேஷ்ட அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கருக்கும் இடையிலான முக்கிய சந்திப்பொன்று இன்று நடைபெற்றுள்ளது. இந்திய முதலீட்டில் இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்டு இடைநடுவில் தடைப்பட்டுள்ள அபிவிருத்தி திட்டங்களை துரிதமாக மீள ஆரம்பிப்பது குறித்து இங்கு ஆராயப்பட்டதோடு இந்த செயற்பாடுகளை ஆராய்வதற்காக விரைவில் இலங்கைக்கு விஜயம் செய்யவிருப்பதாக ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். அண்டை நாடுகளுக்கு முதலிடம் கொடுக்கும் இந்தியாவின் கொள்கை குறித்தும் இந்த சந்திப்பில் கருத்து பரிமாறப்பட்டிருந்தது. திருகோணமலையை மையமாக கொண்டு இந்திய அரசாங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட இருக்கும் கைத்தொழில் வலயம் தொடர்பாகவும் இதன் போது ஆராயப்பட்டதோடு பல இந்திய முதலீட்டாளர்கள் அங்கு தமது முதலீடுகளை மேற்கொள்ள உள்ளதாகவும் இந்த தொழில் வலயத்தில் இந்தியாவை தவிர ஏனைய நாடுகளின் முதலீட்டாளர்களையும் இங்கு முதலீடு செய்வதற்கு இணைத்துக் கொள்ள எதிர்பார்ப்பதாகவும் ஜெய்சங்கர் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த சந்திப்பில் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி ranil wickremesinghe புதிய பொருளாதார மாற்றுச் சட்டத்தின் மூலம் விவசாயம், சுகாதாரம், கல்வி மற்றும் பொருளாதார முகாமைத்துவம் ஆகிய துறைகளின் அதிகாரங்கள் மாகாண சபைகளுக்கு வழங்கப்பட உள்ளதாக குறிப்பிட்டார். அத்தோடு உண்மை மற்றும் நல்லிணக்க சட்டம் மூலம் எதிர்வரும் ஜூலை மாதத்திற்குள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டார். இலங்கையில் செயற்படுத்தப்பட்டுள்ள விவசாய நவீனமயமாக்கல் வேலை திட்டம் தொடர்பிலும் இங்கு கலந்துரையாடப்பட்டதுடன் இரு நாட்டு மீனவர்களுக்கு இடையில் நிலவும் பிரச்சினைகளை தீர்ப்பது தொடர்பிலும் விரைவான தீர்மானத்தை எட்டுவது தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டது. எதிர்வரும் காலங்களில் இலங்கைக்கு விஜயம் செய்யுமாறு இந்திய பிரதமருக்கு அழைப்பு விடுத்தது தொடர்பாகவும் ஜனாதிபதி இந்த சந்திப்பில் நினைவு கூர்ந்தார். ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க, வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் அருணி விஜயவர்தன, இந்தியாவுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் ஷேனுஷா செனவிரத்ன, ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர்கள் சாண்ட்ரா பெரேரா மற்றும் இந்திய அரசாங்கத்தின் பிரதிநிதிகள் ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
வட இலங்கை பகுதியை ஆளில்லா விமான கேமராக்களை பயன்படுத்தி படம் எடுப்பதற்கு அனுமதி கோரியுள்ள இந்தியா.
வட இலங்கையின் மன்னார் தீவு உள்ளிட்ட பல இடங்களில் ஆளில்லா விமான கேமராக்களை பயன்படுத்தி படம் எடுப்பதற்கு இந்தியா அனுமதி கோரியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்திய உயர்ஸ்தானிகரத்தினால் இலங்கை அரசாங்கத்திற்கு அனுப்பப்பட்ட கோரிக்கை கடிதம் தற்போது பாதுகாப்பு அமைச்சுக்கு அமைக்க அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மன்னாரின் மணல் திட்டுக்கள், ராட்சத மரங்கள் மற்றும் நெடுந்தீவு உள்ளிட்ட எட்டு பிரபல்யமான இடங்களில் ஆளில்லா விமான கேமராக்களை பயன்படுத்தி படம் எடுக்க அனுமதி கோரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு படமாக்கும் காட்சிகள் இலங்கைக்கு யோகாவை அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சிக்கு பயன்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் மேலதிக விடயங்களை ஆராய்ந்த பின்னரே பதிலளிக்க முடியும் என பாதுகாப்பு அமைச்சின் அதிகாரி தெரிவித்திருக்கின்றார். இலங்கையில் ஆளில்லா விமான கேமராக்களை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த அனுமதி கோரப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் போலி நாணயத்தாள் அச்சிடும் இயந்திரத்துடன் நபர் ஒருவர் கைது.
யாழ்ப்பாணத்தில் போலி நாணயத்தாள் மற்றும் போலி நாணயத்தாள் அச்சிடும் இயந்திரத்துடன் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை யாழ் திருநெல்வேலி பகுதியில் கோப்பாய் காவல்துறையினரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த வியாழக்கிழமை கொழும்பிலிருந்து தனது குடும்பத்துடன் நபர் ஒருவர் அரியாலை பகுதிக்கு சென்று அங்கு வீடொன்றினை வாடகைக்கு எடுத்து தங்கியிருந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்றைய தினம் திருநெல்வேலி பகுதியில் வெற்றுத்தாள்களையும் போலி இயந்திரத்தினையும் விற்பனை செய்ய முயன்ற பொழுது கோப்பாய் காவல்துறையினருக்கு கிடைத்த புலனாய்வு தகவல்களுக்கு அமைய சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் சந்தேக நபரை கைது செய்ததோடு சான்று பொருட்களையும் கைப்பற்றியிருந்தனர்.
இதனையடுத்து சந்தேக நபர் தங்கியிருந்த வீட்டிற்கு சோதனையிட சோதனையிட முற்பட்ட நிலையில் வீட்டிலிருந்த குடும்பத்தினர் தப்பியிருந்தமை தெரிய வந்துள்ளது. குறித்த நபருக்கு எதிராக யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
கச்சதீவு விவகாரம் தொடர்பாக இலங்கையிடம் பிரதமர் மோடி மன்னிப்பு கேட்க தயாரா? காங்கிரஸ் கேள்வி.
இந்திய மக்களவைத் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளின் போது கச்சதீவு விவகாரத்தை எழுப்பிய பிரதமர் மோடியை இந்திய காங்கிரஸ் கட்சி கடுமையாக சாடியுள்ளது. இந்த விடயம் இலங்கையுடனான இந்தியாவின் உறவை சீர்குலைத்துவிடும் எனவும் இவ்வாறு பாரிய அச்சத்தை உருவாக்கியமைக்காக பிரதமர் மோடி மற்றும் அவரது தரப்பினர் மன்னிப்பு கேட்க தயாரா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளது. இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜெய்ராம் ரமேஷின் அறிக்கையை மேற்கோள் காட்டி இந்திய ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிட்டுள்ளன. அத்துடன் பாரதிய ஜனதா கட்சி மிகவும் பொறுப்பற்ற அறிக்கைகளை வெளியிட்டு வரலாற்றை சிதைத்துள்ளது என்றும் ஜெயராம் ரமேஷ் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழகத்தில் தேர்தலுக்கு முன்னதாக கச்சதீவு விவகாரத்தில் காங்கிரசின் முன்னாள் பிரதமர்கள் அலட்சியம் காட்டுவதாகவும் சட்டப்பூர்வ கருத்துக்கள் இருந்தபோதும் இந்திய மீனவர்களின் உரிமைகளை பறிகொடுத்ததாகவும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியிருந்தார். இந்த நிலையில் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவை திரட்டுவதற்காக அவரது சகாக்கள் கச்சதீவு பிரச்சினையை கையில் எடுத்ததாக ஜெயராம் ரமேஷ் தெரிவித்திருக்கின்றார். இது இலங்கையுடனான இந்தியாவின் உறவை சீர்குலைக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாகவும் அதற்கு தமிழக மக்கள் தகுந்த பதிலடி வழங்கியுள்ளனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அமித்ஷா நிர்மலாவுக்கு மீண்டும் அமைச்சு பதவிகள்.
நரேந்திர மோடி நேற்று மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். அவரது தலைமையிலான மத்திய அமைச்சரவையில் பாஜக மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் உறுப்பினர்கள் இடம்பெற்றுள்ளனர். இதில் ஏற்கனவே பிரதமர் மோடியின் அமைச்சரவையில் அங்கம் வகித்த ராஜ்நாத் சிங், அமித்ஷா, நிதின் கட்கரி, நிர்மலா சீதாராமன், எஸ் ஜெய்சங்கர், பியூஷ் கோயல், அஸ்வினி வைஷ்ணவ் ஆகியோர் மீண்டும் மத்திய அமைச்சர்களாக பங்கேற்றுள்ளனர். பிரதமர் மோடி தலைமையிலான அமைச்சரவையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நிதி அமைச்சராக நிர்மலா சீதாராமன் பணியாற்றியிருந்தார். கர்நாடக மாநிலத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்ட மாநிலங்களவை உறுப்பினர் செப்டம்பர் இரண்டாயிரத்தி பதினேழு முதல் பத்தொன்பது வரையில் மோடியின் முதல் ஆட்சியில் பாதுகாப்புத்துறை அமைச்சராக பணியாற்றியிருக்கின்றார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
ஐரோப்பிய நாடாளுமன்றத்திற்கான தேர்தலில் தீவிர வலதுசாரி கட்சிகள் பெரும் வெற்றி பெறலாம் என கருத்து கணிப்பு.
ஐரோப்பிய நாடாளுமன்றத்திற்கான தேர்தலில் தீவிர வலதுசாரி கட்சிகள் பெரும் வெற்றி பெறலாம் என்பதை தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்தியதை தொடர்ந்து ஐரோப்பாவில் நிச்சயமற்ற நிலை மேலும் அதிகரித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் அங்கம் வகிக்கும் இருபத்தி ஏழு நாடுகளில் மூன்று நாட்கள் இடம்பெற்ற தேர்தலின் முடிவுகள் வெளியாகிய தொடங்கியுள்ள நிலையில் தீவிரவாத வலதுசாரி கட்சிகள் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெறலாம் என முன்கூட்டியே கருத்து கணிப்புகள் தெரிவித்துள்ளன. எழுநூற்றி இருபது ஆசனங்களில் நூற்றி ஐம்பதிற்கும் அதிகமான ஆசனங்களை வலதுசாரி கட்சிகள் கைப்பற்றலாம் என கருத்து கணிப்புகள் தெரிவித்துள்ளன. பிரான்ஸ், இத்தாலி, ஜெர்மனி போன்ற அதிக ஆசனங்களை கொண்டுள்ள நாடுகளில் தீவிரவாத வலதுசாரிகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகளவில் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. தீவிர வலதுசாரி கட்சி முப்பத்தி ஒரு வீத வாக்குகளை பெறும். மைக்ரோனின் ரெனாசன்ஸ் கட்சிக்கு பதினைந்து வீத வாக்குகளை கிடைக்கும் என முன்கூட்டியே கருத்து கணிப்புகள் தெரிவித்துள்ளன. சோசலிச கட்சிக்கு பதினான்கு வீத வாக்குகள் கிடைக்கும் என கருத்து கணிப்புகள் தெரிவித்துள்ளன. பிரான்சில் மேக்ரோனிற்கு ஏற்பட்ட பின்னடைவை போன்று ஜெர்மனியில் சான்சலர் ஓலாஃப் ஸ்கோலுக்கும் பின்னடைவு சந்தித்துள்ளார். அவருடைய சோசியல் டெமோக்ராட்டிக் கட்சிக்கு பதினான்கு வீத வாக்குகளே கிடைக்கும். கிறிஸ்தவ ஜனநாயக கட்சிக்கு இருபத்தி ஒன்பது வீத வாக்குகள் கிடைக்கும். தீவிர வலதுசாரி கட்சியான ஜெர்மனிக்கான மாற்றீடு கட்சி பதினாறு தசம் ஐந்து வீத வாக்குகளை பெறும் என கருத்து கணிப்புகள் தெரிவித்துள்ளன. இந்த தேர்தல் முடிவுகள் அடுத்த ஐந்து வருட காலத்திற்கு ஐரோப்பிய ஒன்றியத்தின் அரசியல் பாதையை தீர்மானிக்கும். இந்த தேர்தல் முடிவுகள் தற்போது ஐரோப்பாவில் ஆளும் கட்சிகள், ஆளும் அரசாங்கங்கள் மீதான மக்களின் கருத்தினை வெளிப்படுத்தி இருப்பவையாக கருதப்படுகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
பிரான்ஸ் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது. பொது தேர்தலுக்கு அழைப்பு.
பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் பிரான்ஸ் பாராளுமன்றத்தை கலைப்பதாக கலைத்துள்ளதாக அறிவித்துள்ள நிலையில் பொது தேர்தலுக்கும் அழைப்பு விடுத்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல்களில் தனது கட்சி பேரழிவுகரமான முடிவுகளை சந்தித்ததை அடுத்து ஒரு விரைவான தேர்தலுக்கு அவர் அழைப்பு விடுத்திருக்கின்றார். மரைன் லுபெனு பென்னின் தீவிர வலதுசாரி தேசிய பேராட்சி கட்சி பிரான்சின் ஐரோப்பிய நாடாளுமன்ற வாக்குகளில் சுமார் முப்பத்தி இரண்டு வீதம் வெற்றியை பதிவு செய்துள்ளது. இது மைக்ரோனின் மையவாத ஐரோப்பிய சார்பு மறுமலர்ச்சி கட்சி பெற்றுக்கொண்ட பதினைந்து வீதத்திற்கும் குறைவான வாக்குகளை விட இரண்டு மடங்கு அதிகமாகும். எதுவும் நடக்கவில்லை என்று பாசாங்கு செய்ய முடியாது என்று கூறிய மேக்ரோன் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் தனது அரசாங்கத்திற்கு நல்லதல்ல என்றும் ஒப்புக்கொண்டதால் கொண்டார். மேலும் தேசியவாதிகளின் எழுச்சி பிரான்சிற்கும் ஐரோப்பாவிற்கும் ஆபத்தானது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் மேக்ரோன் ஒரு பலவீனமடைந்த ஜனாதிபதி என்று தேசிய பேரணியின் முன்னணி வேட்பாளர் ஜோர்டன் பார்டெலா தெரிவித்துள்ளார். இதன்படி பிரான்சில் ஜூன் முப்பது மற்றும் ஜூலை ஏழு ஆகிய திகதிகளில் இரண்டு வாக்குப்பதிவு நடைபெறும் என்று ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அறிவித்துள்ளார். எவ்வாறாயினும் பிரான்ஸ் ஜனாதிபதியின் இந்த அறிவிப்பு பெரும் ஆச்சரியம் அளிப்பதாக அந்நாட்டின் அரசியல் விஞ்ஞானி டொமினிக் மொய்சி சுட்டிக்காட்டியுள்ளார். பிரான்சில் ஒலிம்பிக் போட்டிகள் இடம்பெறுவதற்கு இன்னும் சில வாரங்களே இருக்கும் நிலையில் ஜனாதிபதி நாடாளுமன்றத்தை கலைக்க முடிவு செய்வார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து நமது மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com எனும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.